S NewsTamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்மளுடைய நிகழ்ச்சியில எந்த அரசியல் செய்தியை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, makkal needhi maiam. ஆமாங்க, makkal needhi maiam katchi திரு kamal haasan அவருடைய கட்சி ஆரம்பிச்சு 7 ஆண்டு ஆகியிருக்குங்க. நேற்றைய 7 ஆண்டு துவக்க விழாவை செய்தியாளர்கள் மற்றும் தொண்டர்கள் மத்தியில kamalhaasan அவர்கள் உரையாற்றினார். அது என்ன மாதிரி உரையாற்றினார், அதை பத்திய ஒரு அரசியல் செய்தி தான் இந்த நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போறோம். நேற்று வந்து பாத்தீங்கன்னா kamal அவர்கள் வந்து கொஞ்சம் காரசாரமாவே வந்து பாத்தீங்கன்னா செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லியிருந்தாரு. நீங்க வந்து பாத்தீங்கன்னா முழு நேர அரசியல்வாதி இல்லையே, சினிமாவில் நடிக்க போறீங்க ஏன் அப்படின்னு சொல்லி செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு ரொம்ப காட்டமாவே பதில் சொல்லியிருந்தாரு. என்ன மாதிரி பதில் அப்படின்னா, முழு நேரம் எந்த தகப்பனும் இல்ல, முழு நேரம் எந்த பிள்ளையும் இல்ல, முழு நேரம் எந்த வேலையாட்களும் இல்லை அப்படின்னு சொல்லி கொஞ்சம் காட்டமாவே பதில் சொல்லியிருந்தாரு. நான் வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கு எனக்கு கொடுத்த கடனை வந்து திருப்பி வட்டி கொடுக்கறதுக்காக தான் நான் அரசியலுக்கு வந்தேன், சம்பாதிக்கணும்னு அரசியலுக்கு வரல, நான் அரசியலுக்கு வந்ததுக்கான காரணம் இதுதான் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பேசியிருந்தாரு. ஏன்னா நான் வந்து சினிமாவில் நடிக்கிறேன், அது வந்து மக்களுக்கான வட்டியை திருப்பி கொடுக்கணும், அதுக்காக தான் சினிமாவில் நடிக்கிறேன். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு இந்த இடத்துல நான் பேசிட்டு இருக்க மைக்கா இருக்கட்டும், மேடையா இருக்கட்டும், இங்க வந்திருக்கவங்களுக்கான சாப்பாடா இருக்கட்டும், டிஃபன் ஐட்டமா இருக்கட்டும், இதுக்கான செலவுகளை வந்து பாத்தீங்கன்னா நான் தான் செலவு பண்றேன், மத்தவங்களுடைய காசுல செலவு பண்ணல. அதுக்கான ஒரு செலவுக்கான அந்த பணம் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு சம்பாத்தியம் தேவைப்படுது, அதுக்காகவும் நான் திரைத்துறையில் நடிக்கிறேன் அப்படிங்கிறத ஓப்பனா சொல்லியிருந்தாரு. நீ ஆமா நீ திமிரோட தான் அப்படி பேசுவியா அப்படின்னு கேட்டா, ஆமா நான் திமிரோட தான் பேசுவேன், ஏன்னா அந்த திமிரான பேச்சு நான் பெரியார்கிட்ட இருந்து கத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி பெரியாரையும் ஒரு மேற்கோள் காட்டி பேசியிருந்தாரு. அது மட்டும் இல்ல, மற்ற செய்தியாளர்கள் வந்து பாத்தீங்கன்னா கூட்டணி யாரோட அப்படிங்கிற நிலைப்பாடு கேட்கும்போது வந்து பாத்தீங்கன்னா கூட்டணி நிலைப்பாடு கூடிய சீக்கிரம் நான் விரைவாக தெரியப்படுத்துறேன்னு சொல்லியிருக்காரு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா கருத்து கணிப்பு மற்றும் பேச்சுவார்த்தைகள் அடிப்படையில் வந்து பாத்தீங்கன்னா மக்கள் நீதி மையமான kamal haasan கட்சி கண்டிப்பா திமுகவோட நாடாளுமன்றத்தில் அங்கம் வகிக்கிற மாதிரி தான் பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இது போன்ற தகவல்களை மேலும் தெரிஞ்சுக்க நம்மளுடைய S NewsTamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.